ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம் எங்கே வந்திருக்கோம்னா தூத்துக்குடி மாவட்டம் முக்கூட்டு மலை இந்த ஊருக்கு வந்திருக்கோங்க. இந்த பின்னாடி தெரு பார்த்தீங்கன்னா ஒரு மலை. இந்த மலையில வந்து ஒரு சிறப்பு இருக்குங்க. எந்த மலையிலும் இல்லாதது இந்த மலையில ஒரு சிறப்பு இருக்கு. அது வாங்க என்னென்னு பார்ப்போம், வாங்க வீடியோக்குள்ள போவோம். இந்த மலையில வந்து ஒரு இலை இருக்குங்க, மூலிகை இலை, அதாவது விராலி இலை. அந்த இலை வந்து இந்த செய்தித்தாளில் வந்ததுனால தான் அந்த இலையை ஃபேமஸ் ஆச்சான். நிறைய பேர் இங்கே வந்து அந்த பக்கத்தில் கடை ஒன்று இருக்கு, அந்த கடையில் வந்து கேட்டுக்காங்க. அந்த அம்மா பேசுவாங்க. இந்த விராலி இலை இப்போ மலையில் இப்போ அரித ஆயிடுச்சு. ஏன்னா மேலே ஏறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு அந்த விராலி இலை நான் காட்ட முடிஞ்ச காட்டுறேன்.
வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு என்னென்ன புரியும், இந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னு நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் மிக சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு இடங்களும் மிக தேடி கண்டுபிடிக்க கண்டுபிடிச்சி போடுறோம். அந்த அளவுக்கு வீடியோ சிறப்பாக இருக்கும். வீடியோவை நான் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கோவில் கன்னி விநாயகர் பார்த்தீங்கன்னா அருள்மிகு கன்னி விநாயகர் திருக்கோவில் முக்கூட்டு மலை. அந்த கோவிலோட தோற்றம் உள்ள கன்னி விநாயகர், நம்ம முக்கூட்டு மலையில வீற்றிருக்கும் கன்னி விநாயகர் பெருமான் இவர் தான். ஒரு இது விநாயகருடைய மண்டபம். இதுல என்னென்ன இவ்வளோ காலி இடங்கள் இருக்கிறதுனால மக்களுக்கு வந்து ரொம்ப பயன்பாடாக இருக்கு. நம்ம வாகன ஓட்டுநர்கள், அதாவது லாரி ஓட்டுநர்கள் வந்து இந்த இட இந்த இடங்கள்ல தூரமாக போறவங்க வண்டி நிப்பாட்டி அவங்க கொஞ்சம் ஓய்வு எடுத்துட்டு போறதுக்கு இந்த இடம் ரொம்ப பயன். அது மட்டும் இல்லாமல் கோவில் பாத யாத்திரைகள், அதாவது இருக்கன்குடி, திருச்செந்தூர், இந்த மாதிரி பழனி, இந்த மாதிரி கோவில்களுக்கு பாத யாத்திரை செல்லும் பக்தர்கள் வந்து அவங்களும் இங்கே தங்குறாங்க. இந்த மலையில தாங்க ஒரு அதிசயமான செடி இருக்கு, விராலி இலை செடி. விராலி இலை, அந்த விராலி இலை செடி வந்து அவ்வளவு மருத்துவ குணங்கள் கொண்டதான். இதுதாங்க முக்கூட்டு மலைக்கு முக்கூட்டு மலைக்கு செல்லக்கூடிய படி. பார்த்தீங்கன்னா எவ்வளோ கரடு முரடாக இருக்கு. இது வந்து கொஞ்சம் தூரம் தான், அந்த ம மலைக்கு ஒரு பாதி தூரம் கூட கிடையாது, இருக்காது. இந்த ப அந்த படி ஒரு காவாசி தூரம் தான் இருக்கும். ஆனால் படிக்கட்டு வந்து சும்மா படிக்கட்டலை, சும்மா கல்லை வந்து அப்படியே அப்படியே அடுக்கி வச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா அந்த கல்லை அப்படியே அடுக்கி வச்சிருக்காங்க. மலை மேலே ஏறி பார்ப்போம். நாம் தன்னந்தனியாக ஏறுறோம். இங்கே இல்லை, இது இந்த மலைக்கு முத முதல்ல நான் இப்போ தான் வந்திருக்கேன். மலை மேலே இப்போ தான் முத முதல்ல கால் எடுத்து ஏறி போகிறோம். கால் எடுத்து வச்சு உள்ளே போகிறோம். இருக்குது பார்த்தீங்களா? இதில் வந்து படியெல்லாம் இல்லை, அப்படியே சும்மா.
மேலே வரைக்கும் எப்படிதாங்க இருக்கு. ரொம்ப கரடு முரடா இருக்கு, திகிலாவே இருக்கு பார்த்தீங்கன்னா. ஏன்னா இந்த மாதிரி மலைகளில் வந்து நிறைய ஊர்வனைகள், ஊர்வனம் புரியுதா, பாம்புகள் நிறைய இருக்குமா. அதான் கொஞ்சம் பயமா இருக்கு. ஏன்னா பார்த்தீங்களா, இதில் ஒரு ரூம் கட்டியிருக்காங்க. இதுதான் மலையோட அழகு. இந்த படிக்கட்டு பாதி தூரம் ஏறிட்டோம், வந்துட்டு பக்கத்தில் இன்னும் பார்ப்போம் வரோம். இதுல கொஞ்சம் படி கட்டியிருக்காங்க. இதா இருக்காங்க அம்மா. வந்துட்டோம்மா. வாராகி அம்மன். ஆஹா, அருமையா இருக்காங்களாம்மா அம்மா. பார்த்துருக்கீங்களா அந்த மாதிரி தெய்வத்தை? ஆ, வந்ததுக்கு மிக கண்கொள்ளா காட்சிங்க வராகி அம்மன். நானும் என்னமோ ஏதோ நினைச்சு வந்தேங்க, சிறப்பாக தான் அமைஞ்சிருக்குங்க. இங்க ஒரு ஆஞ்சநேயர் இருக்காங்க பாருங்க. மயில் சூப்பரானங்க பாத்தீங்களா? மயில் தெரியுதா? மேல அந்த இருக்காங்க மயில் போதா மறைஞ்சிச்சுங்க. இந்த மலையில வந்து மயில் அதிகமா இருக்கு. நடந்து வந்ததுனால, மேலே ஏறி வந்ததுனால எனக்கு மூச்சு வாங்குது. இங்க ஒரு ஆஞ்சநேயர் இருக்காங்க, அருமையா பச்சை வடிவத்துல பச்சை கலர்ல அருமையா இருக்காரு ஆஞ்சநேயர். பக்கத்துல ஒரு அம்மன் இருக்காங்க. ஒரு ஏழு சப்த கன்னிகள். இதுதாங்க சப்த கன்னிகள், ஏழு கன்னிகள். இவங்க தான் திருமணம் ஆகாம இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்ன சப்த கன்னிகள். சப்த கன்னிகள் தான். பார்த்தீங்களா? வ- வராகி அம்மன் சூப்பரா இருக்குங்க. நானு கூட நினைச்சு பார்க்கலங்க வராகி அம்மன் இருக்காருன்னு நினைக்கவே இல்லைங்க. இந்த அளவுக்கு மேலே மலை மேலே இருக்குன்னு பார்த்தீங்களா? அதுக்கு முன்னாடி வராகி அம்மன் ஒரு சிலை இருக்கு. வராகி அம்மன் ஆ வாராகி அம்மன் வந்து பக்கத்தில் நான் எங்கேயும் பார்த்தது இல்லைங்க. வாராகி அம்மன் தெய்வத்தை நான் ஃபோட்டோவில் தான் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த அளவுக்கு இந்த உயரத்துக்கு சுமார் ஒரு கிட்டத்தட்ட பத்தடி உயரம் இருக்குங்க இருக்குங்க. பத்தடி உயரத்தில் வரைய வாராகி அம்மன் மலை மேலே இப்படி இருக்க நான் பார்க்கறது ஒரு அதிசயம் தாங்க. அம்மனோட நானும் ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டேன். பார்த்தீங்களா, வாராகி அம்மனோட நானும் ஒரு வீடியோ செல்ஃபி வீடியோ ஒன்று எடுத்துக்கிட்டேன். ஒவ்வொரு இடத்துக்கு வரும்போது ஒரு சிறப்பாக அமையுதுங்க. மக்களே, இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் வீடியோ எடுத்திருக்கோம். இந்த எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். செருப்பு நான் போடலைங்க, என்ன செருப்பு போடாதனால எங்கிட்டு வந்துட்டேன். இது நம்ம பார்க்கும்போது எனக்கு வேறு மாதிரி தெரிஞ்சிருச்சு, திடீர்னு எனக்கு வேறு மாதிரி தெரிஞ்சிருச்சு. இங்கே ஒரு லிங்கம் இருக்காருங்க, நம்ம சிவன். பார்த்தீங்களா, இது ஒரு சிவன் இருக்காருங்க மலை மேலே. இந்த மலை மேலேயும் நான் என்னமோ நினைச்சேங்க, மொட்டை மலை முக்கூட்டு மலையில சிவன் விட்டு இருக்காருங்க, சிவன் இருக்காரு. லிங்கில போவோம், மலை மேலே ஏறி பார்த்துட்டோம். மயில்கள் நிறையா இருக்குங்க. நான் வரும்போது கூட மயில் பக்கத்தில் இருந்தது. ஆனால் கேமரா ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி மயில் பறந்துருச்சு. நிறைய மயில்கள் இங்கே இருக்கு. கேட்குதா மயில்? பார்த்தீங்களா மயில்? இந்த மலையில வந்து மயில் அதிகமாக இருக்குங்க.
இந்த விராலி இலையை பற்றி இந்த அம்மா பேசுகிறாங்க, என்னன்னு கேட்போம்.
என் ஊர் வந்து முக்குட்டுமலை. என் பெயர் விஜயலட்சுமி. எங்க ஊரை தேடி வந்து இந்த மலையில விராலி இலை ஒன்று இருக்கிறது. அது முந்நூறு அடிக்கு மேலதான் அந்த விராலி இலை வந்து நிறைய இருக்கும். எல்லோரும் அக்கம் பக்கத்துல உள்ள ஊர்ல எல்லாருமே அந்த இலையை பார்த்து அவங்க அதை பிடுங்க வருவாங்க. கையால் உளைச்சலுக்கு, கால் வலி, கை வலி, அதாவது சுகர் பிரஷர்களுக்கு, கையரிப்பு, காலரிப்பு, தலையரிப்பு இருக்கிறவங்க நாற்பத்தோரு நாளைக்கு இதை பயன்படுத்துவாங்க. இந்த தண்ணீரை வந்து கீழே விடக்கூடாது. அந்த தண்ணீரும் இலையும் கீழே விடாம ஒரு நாள் ஆயிட்டுன்னா கை கால் நல்லா உதறி நடப்பாங்க. நடக்க முடியாதவங்க நடப்பாங்க. டெலிவரி ஆகையில ஒரு குழந்தை பிறந்து கையால் வராம படுத்திருந்தாலும் அவங்க பதிமூணு வருஷம் படுத்திருந்தாலும் பதிமூணு வருஷம் கழிச்சு அவங்க நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா நடந்துருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம் ஏழாறு மணியில ஒரு பொண்ணு அந்த மாதிரி நடந்திருக்கு.
மக்களே, நம்ம கேட்டதுக்காக விராலி இலையை வந்து மலை மேலே ஏறி பறித்து கொண்டு வந்தாங்க. இந்த அண்ணன் தான் கருப்பசாமி. ரொம்ப மிகுந்த கஷ்டப்பட்டு சிரமத்துக்கு உண்ட ஏறி இந்த மலை மேலே ஏறி வந்து பறிச்சுட்டு வந்திருக்காங்க. இதுதாங்க விராலி இலை. இது வந்து இப்போ தான் பறிச்சு பசுமையா இருக்கு. இந்த இலை தான் விராலி இலை. இவர் நம்ம சொல்லி வச்சிருந்தோம். அவர் மலை மேலே ஏறி, இந்த அண்ணன் தான் மலை மேலே மலை மேலே ஏறி இந்த விலை இலையை கொண்டு வந்து பிடிங்கி வச்சு காட்டினாங்க. மலை மேலே ஏன்னா நாமெல்லாம் ஏற முடியாது, ரொம்ப சிரமம். அவங்க வந்து ஏறி பழக்கம். அதனால இந்த விராலி இலை வந்து இவர் தான் இவர் தான் கொண்டு வந்தாரு. அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. இவர் பேர் என்னன்னு அண்ணாச்சி கருப்பசாமி. கருப்பசாமி அவர்.
விராலி இலை இதாங்க. இந்த விராலி இலை வந்து பத்து வருஷம் முன்னாடியே நம்ம பிரபல சன் டிவியில் அப்போ உள்ள சித்த மருத்துவர் இவர் சொல்லியிருக்காரு. இந்த விராலி மலை பற்றி, இந்த விராலி இலை மன்னிக்கவும், விராலி இலை பற்றி இவர் சொல்லியிருக்காரு. இது வந்து சகல வியா வியாதியும் போக்குன்னு சொல்லி இவர் சொல்லியிருக்காரு. இதில் வந்து முக்கூட்டு மலையில் இந்த விராலி இலை கிடைக்கி. இதில் பார்த்தீங்கன்னா இந்த போட்டிருக்க பார்த்தீங்கன்னா சன் டிவி, அப்போ உள்ள வைத்தியர், சன் டிவியில் வரக்கூடிய வைத்தியர் சொல்லியிருக்காங்க விராலி இலை இது. அதுக்கப்புறம் தாங்க ரொம்ப மக்கள் தேடி வந்தாங்க, தேடி வ வர்றாங்க.